இந்த அறிவு, அதாவது காலமறிதல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது எல்லா விஷயத்துக்குமே. அதுல வேளாண்மைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் பட்டம் பருவங்கிறது. இப்போ இன்னைக்கு காலம் பொருந்தியதங்காட்டி தான் நம்மளால ஒன்று சேர்ந்துக்கிறோம். ஒரு மழையோ புயலோ இருந்தால் பண்ணியிருக்க முடியாது. எந்த ஒரு இப்போ ஒரு கார்மெண்ட் ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சரி, வின்டர் சீசனுக்கான துணி இது பண்ணோம்னா அது சம்மர்லேயே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி எல்லா தொழில்களுக்குமே வந்து காலமறிதல் ரொம்ப முக்கியங்கிறதுனால வானம் பார்க்க ஆரம்பித்தோம். அதில் வந்து பட்டம் பருவமெல்லாம் பார்க்கும் பொழுது இருபத்தி நாலு நாட்கள் வந்து தள்ளி போகுது. சித்திரை ஒன்று மார்ச் இருபத்தி ரெண்டுலேயே தொடங்கிடுது. ஆனால் நாம் பார்த்துட்டோம்னா ஏப்ரல் பதினாலில் கொண்டாடிட்டு இருக்கோம். அப்போ இதில் தமிழ் மா நாட்காட்டியில் வந்து இருபத்தி நாலு நாட்கள் தள்ளி போகுது, ஆங்கில நாட்காட்டியில் ஆறு நாள் தள்ளி போகுது. அப்போ பார்க்க மொத்தமாக எத்தனை நாட்கள்? முப்பது நாட்கள் இல்லையா? அப்போ முப்பது நாளும் போது ஒரு பருவமே போகுது. அப்போ நீங்கள் ஆடி மாதம் ஆடிப்பட்டம் தேடி விதைங்கிறத ஆவணியில் கொண்டு போய் பண்ணால் அப்புறம் எப்படி நம்மளுக்கு வேளாண்மையில்
ஒரு வளர்ச்சி வரும்.
இருக்கு இது பண்ண முடியும்? அப்போ காலத்தோட பொருந்தணும். இதனால தான் நம்ம தொல்காப்பியத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க, நிலமும் பொழுதும் முதற் பொருள்னு சொல்லிட்டு. அப்போ நிலத்துக்கேற்ற தாவரங்களை வளர்த்தெடுக்கணும், ஆஹ் அதுக்கான பட்டம் பருவம் பார்த்து வளர்த்தெடுக்கணும். அப்படிங்கிறதுக்காக இந்த என்னோட புரிதலையும் இந்த ஆய்வுகளையும் எடுத்து பார்க்கும் பொழுது இது எனக்கு பொருந்தி வருது. அப்போ கடலக்காய் எப்போ போடணும்? இப்போ பாரு, இந்த முறை வந்து எனக்கு மழை இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து நிலத்துல எதுவும் பண்ணல, வெறும் கொட்டை செடி மட்டும் போட்டு விட்டேன். ஐயா வந்து போய் பார்த்துட்டு கொட்டை செடி மட்டும் மட்டும் வேற எதுவும் பண்ணலை. இப்போ எனக்கு எனக்கு பக்கத்தோட்டத்தில் வாழை போட்டு லாரி தண்ணி வாங்கி ஊற்றிட்டு இருக்காங்க. அங்கே எப்படி மேன்மைக்கு ஆக முடியும்? அப்போ நிலத்தோட பொருந்தணும், பொழுதோட பொருந்தணும். அப்போ தான் நாம் வந்து இந்த வேளாண்மையில் நாம் வந்து நட்டங்கிற ஒரு விஷயமே இருக்காதுங்க. வேளாண்மையில் நிலத்தோட பொருந்தி வாழ்ந்தா தான். அப்போ நாங்கள் நிலத்தோட பொருந்தி வாழ்கிறோம். இப்போ எங்களது வந்து பார்த்தீங்கன்னா முல்லை நிலத்துக்குரியது. முல்லை நிலத்தில் மானாவாரி வேளாண்மை செஞ்சுக்கிட்டு ஆனரி கூட்டங்கள் அதிகமாக வச்சுக்கிட்டு வாழ்ந்தால் நிறைவு. நான் அங்கே போய் வாழையும் தென்னையும் போடுற போது நான் வந்து போர் போட வேண்டியது இருக்குது, அது காட்டுப்படையிலேருந்து தவிர்க்கிறதுக்கு எனக்கு வேலி போட வேண்டியது இருக்குது, அப்புறம் அதை நான் தண்ணி கட்டணும்.